நிறைய நாட்கள் நம் வாழ்க்கையில் வீணாக்கப்பட்டு விட்டதே என்று கவலைப்படாதே. இனி ஒவ்வொரு நேரத்தையும் சிறப்பான நேரமாக மாற்றி ஒவ்வொரு நாளையும் வெற்றிக்கான நாளாக என்னால் உருவாக்கி தர முடியும். இன்றைய பொழுதை நீ எப்படி கழிக்கின்றாய் என்பதில்தான் நாளைய விடியலுக்கான சந்தோஷம் உதயமாகின்றது. இன்றைய நாளை வீணடித்துவிட்டு நாளைய மகிழ்ச்சிக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அது நடக்காது. இன்றைய நாளை நீ உபயோகமாக கொண்டு சென்றால் நாளைய நாளை நீ நல்லபடியான நாளாக எதிர்பார்க்கலாம். நல்ல நல்ல மாற்றங்களை உனக்குள் இருந்து நீ கொண்டு வந்தால் உன்னுடைய வாழ்க்கை உன்வசமாகும். நீ எதிர்பார்த்த நிம்மதியும் எதிர்பார்த்த மகிழ்ச்சியும் அந்த எதிர்பார்த்த நல்ல செய்தியும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்க வேண்டுமானால் என் மீதான பக்தியின் அளவு உனக்கு அதிகமாக பெருக வேண்டும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்க்கையை நடத்துவது சுலபமா என்று கேட்டால் அது கேள்விக்குறியாகி விடுகின்றது. எதிர்பார்ப்பையும் வைத்து அதற்கான வேலைகளையும் முயற்சிகளாக செய்து கொண்டிருந்தால் அந்த எதிர்பார்த்த வெற்றி தானாக கிடைக்கும். முயற்சி ஏதும் செய்யாமல் ஆசையை மட்டும் வளர்த்து கொண்டே இருந்தால் அது காலத்தை வீணடிக்கும் செயல். நாம் என்ன கனவு காண்கின்றோமோ அதை அடைய வேண்டும் என்று துடித்தால் அதற்கான முயற்சியை செய்யக்கூடிய அளவு நமக்கு மனதில் தெம்பும் உடலில் தெம்பும் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உன்னை உற்சாகப்படுத்தக்கூடிய நாட்களாக ஒவ்வொரு நாட்களையும் நான் அமைத்து தருவேன். எந்த ஒரு தீய பழக்கத்திற்குள்ளும் நீ செல்லாமல், தீய நபர்களின் பின்னாலும் நீ செல்லாமல் நான் உன்னை பாதுகாப்பு வளையமாக இருந்து சுற்றி சுற்றி வருகின்றேன். உன் பிரார்த்தனைகள் நிறைவேற வேண்டும் என்று நீ செய்யக்கூடிய அந்த முயற்சியை நான் ஒரு பொழுதும் வீணென்று சொல்ல மாட்டேன். நீ உன்னால் முடிந்த அளவு அத்தனை முயற்சிகளையும் செய்கின்றாய். அந்த முயற்சி வெற்றியாக மாற என்னுடைய வழிகாட்டுதல் உனக்கு துணையாக இருக்கும். காத்திருந்து உனக்கு பலன்தான் இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. சோதனைகள் உன்னை வீழ்த்த வந்தது அல்ல, உன்னை பலமாக்க வந்தது. உன்னுடைய நம்பிக்கையை குறைக்க எந்த சோதனையும் வரவில்லை. உன் நம்பிக்கையை வளர்க்கத்தான் அத்தனை சோதனைகளும் உன்னை தயார்படுத்துகின்றது. ஏதோ ஒரு இடத்தில் மனக்கவலை உனக்கு வந்து விடுகின்றது. அந்த இடத்தில் என் மீதான பக்தி உனக்கு குறைந்து விடுகின்றது. என் பக்தியை குறைத்து கொள்ளாதே, நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நாளை மலரும் விடியும் என்று நம்பு. உனக்கான புத்தம் புது மலரை விடியலாக புத்தம் புது மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உண்மையான சோதனை காலம் எதுவென்றால் அதுதான் உண்மையான நீ வெற்றியை பெறுவதற்கான காலகட்டம். அதில் நீ சாதிக்க முடியும் என்ற எண்ணத்தை தான் அதிகமாக வைக்க வேண்டுமே தவிர முடியாது என்ற எண்ணம் கூட உன்னுடைய மதியில் உதிக்கக்கூடாது.
உன்னை தொடுகின்றவன் என்னை தொடுவதற்கு சமம். உன்னை அழ வைக்க நினைப்பவன் என்னை அழ வைக்க நினைப்பதற்கு சமம். நீயும் நானும் வேறல்ல, ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கின்றோம், பிணைந்திருக்கின்றோம். எந்த தீய சக்தியும் தீய எண்ணமும் உன்னை எப்பொழுதும் நெருங்கிவிட முடியாது. துன்பத்தை தரும் எண்ணத்தோடு யாரும் உன்னை நெருங்கிவிட முடியாது. இன்பங்கள் தான் உன்னை தொட முடியும், சந்தோஷம்தான் உன்னை தொட முடியும். வெற்றி மேல் வெற்றி இனி உன்னை வந்து சேரும். நல்லது நடக்கும்.